கிறிஸ்டின்னு வச்சிருக்கியா? சாமி கும்பிட்டுக்கு நல்லா போய் ஆமாம் பையனா பார்த்துட்டு வந்துச்சா? தேங்காய் பழத்தை தேங்காய் அது இல்லைன்னு காமிக்கணும்.
பக்தி இருக்குல்ல.
வெத்தலை காமிக்கணும். இது கூட தெரியாமல் குடியாமையாக தான் காலத்து ஓட்டுறீங்க. வெத்தலை காமிச்சிட்டு இதெல்லாம் அறிய
ஏதோ அரியா பசங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியாம இருக்கா?
ரெண்டு குச்சி வச்சு
இதுங்களுக்கு தெரியல, உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. கம்முன்னு இதெல்லாம் அறியப்படுங்கன்னு சொன்னீங்கன்னா வரலாம்.
நமக்கு தெரிய வெளியே இழுத்துக்கலாம்.
பத்து கேட்க பத்து வைன்னு இப்போ தான் சொன்னேன்.
எனக்கு தாமா திருப்பி வச்சிருக்கு.
வெத்தலை பார்க்க
ஆ, அப்படியா?
அதான் அவ்வளோதான், இதுக்கு மேலே இடம் இல்லை.
சாம்பிராணி பற்ற வச்சுக்க கூட. சாம்பிராணி மேலே கொஞ்சம் சூடத்தை வச்சு பற்ற வச்சா ஈஸியாக பிடிச்சிக்கும். சூடாடு
சூடு அங்கே தானே இருக்கு. அங்கே
வேறு சூடாக எடுக்க துளியோண்டு இதில் உடச்சி வச்சு பற்ற வச்சா டக்குன்னு பிடிச்சிக்கும்.
அந்த சூடத்தை எடுத்து கொஞ்சோண்டு உடச்சி அதில் வைக்க வேண்டியதானே.
இதெல்லாம் எப்படி உங்களுக்கு நேரம் வைக்கும்? ஐயோ,
அவ்வளோதான்.
என் கல்யாணத்துக்குலாம் எந்த முகூர்த்தங்கள் போட்டாங்க?
ம்.
இங்கே தான் போட்டீங்க. எங்கள் அம்மா வீட்டில் போடவே இல்லை.
என் கல்யாணத்துக்கு மட்டும் எங்கே போட்டாங்க? ம்,
ம்.
கூட்டிகிட்டு ஓடி போயிடுன்னு சொல்லு.
அக்கா
வா மலர்,
ஆகா
உடச்சலாமா?
என்ன சாம்பிராணி
மலர் சாணி பிள்ளையார் வைக்கணும் தானே வேண்டியிருக்கியா?
ஆமா, வச்சிரு பாத்துருக்குறேன்.
ஆ,
வச்சு பாத்துருக்குறேம்மா.
மஞ்சள் பிள்ளையார் சாணி பிள்ளையார் தானே வைக்கணும். இங்கே மஞ்சள் பிள்ளையார் பத்தி குச்சியில் காமிச்சு, இந்த சாம்பிராணியும் பத்தி குச்சியில் காமிச்சு உடக்கணும்.
வலி காசு. ஆ?
ம், கிழக்கு திரும்பி உட.
ஏம்மா நான் மயங்கி விழுவுற மாதிரி நீ என்னை தேய்ச்சி பிடிக்கிற மாதிரி. ஐயோ ஐயோ, விழுந்துருவேன் நான் கொஞ்ச நேரம் நின்னா.
நைனாமா தான் நம்மளுக்கு முன்னாடியே இருக்குது. மூக்கை மூக்கு விட்டு அப்படி இருக்குது.
உள்ள தானே கட்டணும்.
வெளியில் கிடச்சுனா இதெல்லாம் கிடச்சு.
பங்காளி வீடு தான் நம்ம அதெல்லாம் சாங்கியம் பார்த்தா இதை நம்ம தொடவே கூடாது. பங்காளி வீடு தான் செய்யணும். அதுக்கு என்ன பண்றது?
அதான் வந்துட்டாங்க.
யாருக்கு பங்காளிவிடு?
இவங்களுக்கு பங்காளி வீடு இல்லாட்டி அவங்க பங்காளி வீடு.
நான் அந்த பிள்ளைக்கு அண்ணன் முறை தான் வேணும்.
இல்லைன்னா சொல்றேன்,
இல்லை வேணாம், இப்போ இருந்தாலும் நம்ம முறைக்கு அண்ணனா இருக்கோம்ல போதும்.
நம்ம அவங்க தானே வந்து செய்வாங்க. சாங்கியம்லாம் கரெக்டா பார்த்தோம்னா அதுபடி தான் செய்யணும்.
அதுதான் மச்சானே வர சொல்லிட்டேன்.
நான் ரவி வர சொல்லலான்னு பார்த்தேன்.
எந்த ரவியா?
நம்ம ரவியை
ஆமாம், மாமா
அது எப்படி முறையாகும்?
நம்ம பங்காளி வீட்டுக்கு.
அது நம்ம பொங்கல்.
அது நான் ரவி வரதுக்கு நானே இருக்கிறேன். அப்புறம் என்ன ஏகோசி மூக்காய் சொன்னியா?
ம் ம் அப்புறம் தான் சரின்னு அவங்கள கூப்பிட்டுருங்க.
என்னன்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
அவங்கள மட்டும்னாச்சும்.
ஆமாம்
ஏன்னா எல்லாத்துக்கும் அவங்க தான் நம்மளுக்கு இங்கே.
ஆமாம் ஆமாம், சொல்லிடணும். மூக்காய் வீட்டில் மூக்காய் ஏன் தெரியுமில?
ஏன் பண்ணல நீ?
ஏய் வளர தெரியாதுடி,
அவங்க
தெரியாது அந்த
வளரல மூக்காயில தான் தெரியும் உனக்கு.
மூக்கைனா தான் தெரியும், வளர்னா தெரியாது.
தெரியாது.
முசிறியில்
அந்த பிள்ளைக்கெல்லாம் தெரியாது.
தெரியாதா?
ஏ, பிச்சை மச்சான்.
குடு மச்சான், குடு.